Hello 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 hello
தெரியுதா? ஐயோ,
hello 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 hello.
ஆம்பளையா ஆம்பளையா பிறந்து கூடாதா? நல்லா உங்க அப்பா முருகர் பாட்டு பாடுவாங்க. விநாயகர் பாட்டு.
உற்றார் உறவின் முறையார் சுற்றத்தார் சூழ வந்தார் கிராமத்தார் சம்பந்திகள் பங்காளிகள் தெருவார்கள் ஊரார்கள் யாவற்றுமான பேருக்கும் சிவத்திரு குமார் தம்பிராருடைய இஷ்டலிங்க பூஜை என்று சொல்லக்கூடிய ஆத்மாவை, புனித ஆத்மாவை மோட்சம் அடையும் பொருட்டாக இந்த ஆத்மலிங்க பூஜை செய்யும் பொருட்டாக யாவற்றுமான பேரும் ஒரு மனதாக தியானித்து அமைதியுடன் இருந்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி தர வேண்டுமாய் சபையோருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா ஆரம்பிச்சிடலாங்களா? சபையோருக்கு ஆரம்பிச்சிடலாங்களா ஐயா? ஆரம்பிச்சிடலாங்களா எல்லாருக்கும்?
ஹரஹர பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானின் கழலடி போற்றி போற்றி.
ஹரித்வோம் குருப்யோ நமः. புவத்வாயத்வதா
அப்படியே
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ. அப்படி நின்ன வலது பக்கமா மூணு சுத்து சுத்துங்க, ரொட்டேட் பண்ணுங்க. ஆக்யாம் திவாகரம் சிவசம்போ சிவம் தியாயாமி ஆவாகயாமி. ஆச்சனம் சமர்ப்பயா. அதை போட்டுட்டு அது மேல அப்படியே ஆச்சனம் பண்ணுங்க. ஆச்சனம் சமர்ப்பயாமி, திரவாட்சவண்யம் சமர்ப்பயாமி.
ரோஹரா.
திருவாக்கும் செய்கருமம் கைகூப்பும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும்.
ரோஹரா.
திருவாக்கும் செய்கருமம் கைகூப்பும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும்.
ரோஹரா.
உருவாக்குமாதலால் வானோரும் யானை முகத்தானை.
ரோஹரா.
உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானை.
ரோஹரா.
காதலால் கூப்புவர்தம் கை.
ரோஹரா.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம்
ரோஹரா.
மாமலரால் நோக்குண்டாம்.
ரோஹரா.
மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி.
ரோஹரா.
தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
ரோஹரா.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். அடலருணை திருக்கோபுரத்தே
ரோஹரா.
அந்த வாயலுக்கு வடவருகில் சென்று கண்டு கொண்டேன்.
ரோஹரா.
வருவார் தலையில் தடபடன படுகுட்டுடன் சர்க்கரை முக்கிய கை
ரோஹரா.
தடதட கும்ப களிற்று கிளையே
ரோஹரா.
தடதட கும்ப களிற்று கிளையே களிற்றினையே.
ஹரி ஓம். நீடாழி உலகத்து மறைநாளொடு ஐந்தென்று நிலை நிற்கவே.
ரோஹரா.
நீடாழி உலகத்து மறை நாளொடு ஐந்தென்று நிலை நிற்கவே.
ரோஹரா.
வாடாத தவ வாய்மை முனிராஜன் மாபாரதம் சொன்னனா.
ரோஹரா.
ஏடாக மாமேரு வெப்பு ஆக வெண்பூர் எழுத்தாணிதம்
ரோஹரா.
கோடாக எழுதும் பிரானை, கோடாக எழுதும் பிரானை அன்பு பணிந்து கூர்வமரோ.
ரோஹரா.
சித்தி விநாயகனே எங்கள் சிந்தையில் மிளிர்பவனே, சித்தி விநாயகனே.
சித்தி விநாயகனே எங்கள் சிந்தையில் நிறைபவனே, சித்தி விநாயகனே.
பக்தரெல்லாம் பணியேன் பவவினையே தனியே.
பக்தரெல்லாம் பணியே பவவினையே தனியே.
பக்தரெல்லாம் பணியேன் பவவினையே தனியே.
பக்தரெல்லாம் பணியே பவவினையே தனியே.
சித்தி தரும் முக்தி தரும் பக்தி தரும் முத்தமிழே. ஜகமது குளிர முகமது ஒளிர சுகமளிக்க வரும் கஜமுகனே கணபதியே. கலைமணம் கமழும் குணநிதியே திரு
சித்தி விநாயகனே எங்கள் சிந்தையில் நிறைபவனே, சித்தி விநாயகனே.
வடிவேலன் துணையாக வனமாது கனை சேர்க்க.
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 வனயானை வடிவாகி வள்ளியை மனம் முடித்தார்.
வனயானை வடிவாகி வள்ளியை மனம் முடித்தார்.
முடிவாக அர்ஜுனர்க்கு மூலப்பொருள் உரைத்தார்.
குருமாவேல் அர்ஜுனக்கு மூல பொருள் உரைத்தான்.
முகுந்தனுக்கிளைய முதல்வி முக்கணி முத்திக்கொரு முத்து குருபர சக்திக்கொரு முத்து குமரனி சித்தி விநாயகனே
சித்தி விநாயகனே எங்கள் சிந்தையில் மிளிர்பவனே சித்தி விநாயகனே.
சிந்தையில் மிளிர்பவனே சித்தி விநாயகனே. அராகரம் அராகரம் விசால மங்கேஷா சாரங்க மங்கேஷா சகல குருநாதருக்கும் சகல குரு தேவருக்கும் நந்தி நந்தி வாகனமே நாதன் சொல் கேளாய்.
ரோஹரா.
சாலோக சாமீப சாரூப மேலான சாயுட்ச நான்காம் பதவி என்று சொல்லக்கூடிய
ஆமா.
சிவபெருமானுடைய கழல் பாதார விந்தத்தை அடையக்கூடிய இன்னும் சிவத்திரு குமார் தம்பிரார் அவர்கள் அவருடைய பூத உடலை விடுத்து ஆன்ம ஜோதி சொரூபமாக இன்றைய தினத்திலே அந்த ஆன்மா தங்கு தடையின்றி மோட்சம் அடையக்கூடிய புண்ணிய காலம்தான் மோட்ச ஆன்ம தீப பூஜை என்று சொல்வார்கள்.
ரோஹரா. ஆமாங்க. ஆஹா. ஆஹா. ஆமாங்க. ஆமாங்க.
இந்த நான்கு முக்தியாகப்பட்டது சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுட்சம்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஆஹா.
இந்த நான்கும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த நான்கு பதவி என்பது நான்கு முக்தி நிலையை அடையக்கூடியது.
ஆஹா.
இந்த நான்கு முக்தி நிலை என்றால் இந்த நான்குமே முக்தியாகப்பட்டது கைலாயத்திலே தான் இருக்கின்றது.
ஆமாங்க. ஆஹா.
ஆனால் இருக்கக்கூடிய இடத்திற்கேற்றார் போல அவரவர்களுடைய செய்த தொண்டுகள் சார்பாகவும் பணிகளின் மூலமாகவும் அவரவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையிலே செய்த புண்ணியங்கள் மூலமாகவும் அன்னதானம், சொர்ணதானம், பூதானம், வஸ்திரதானம் என்று சொல்லக்கூடிய இளைப்பாய் வருவதற்கு இளநீர் தானம், பசியாய் வருவதற்கு பாலமுது தானம், கொடிக்கையர், தாங்கு கையர், குழந்தை கட்டும் யானைக்கைய தானம் போன்ற 32 தான தர்மங்களை செய்த சிவத்திரு குமாரையா அவர்கள் என்ன முக்தி அடைய வேண்டும் என்று கைலாயத்திலே சிவபெருமான் நந்தி பெருமானுடைய துணை கொண்டுதான் மோட்சம் அடைய முடியும்.
ஆமா. ஆமாங்க. ஆ. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. ரோஹரா. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா.
நந்தி பெருமான் தான் சொல்லுவார்.
ஆஹா.
அப்படி இந்த முக்திகள் என்னவென்றால் சாலோக முக்தி என்பது சாலோகம் இந்த வார்த்தையிலே தெளிவாக தெரிவது சுவாமி வாழக்கூடிய லோகம்.
ஆமாங்க. ஆமா. ஆஹா. ஆமா.
சாலோகம் என்பது தெய்வங்கள் வாழக்கூடிய லோகம்தான் அந்த கைலாய லோகம் என்று சொல்லக்கூடிய 7 14 லோகம்.
சுவாமி வாழக்கூடிய. ஆஹா. ஆமா. ஆமா.
கீழே நம்ம இருக்கக்கூடிய இந்த பூலோகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய 7 லோகங்கள், மேலே இருக்கிறது 7 லோகங்கள்.
ஆமா. ஆஹா. ஆமாங்க.
அப்படியாக இந்த 14 லோகம் என்பது அதல விதல சுதல தராதல ரசாதல மகாதல பாதாளம் பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் ஜனலோகம் தபோலோகம் மகலோகம் சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு 14 லோகம்.
ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க.
இந்த 14 லோகத்திலே பூலோகத்திற்கு கீழே செல்ல செல்ல அதல லோகம், விதல லோகம், சுதல லோகம், தராதல லோகம், ரசாதல லோகம், பாதாள லோகம் என்று கீழே செல்ல செல்ல பாதாள லோகத்தை தேடி செல்லக்கூடிய ஆன்மாக்கள்,
ஆமா. ஆஹா. ஆமாங்க.
பாவம் செய்த ஆன்மாக்கள் அந்த நரகலோகத்தை பாதாள லோகத்தை தேடி செல்லக்கூடிய பாதை.
ஆஹா.
ஆனால் வீர சைவ தம்பிரார் குலத்திலே பிறந்தோம் என்றாலே எப்படியாப்பட்ட குலம் தெரியுமா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆஹா.
தேவர்கள் எல்லாம்
ஆமாங்க.
பணிந்து தவமாய் தவம் இருந்து இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய சிவபெருமானுடைய குலம்தான் தம்பிரார் குலம் என்று சொல்லக்கூடியது.
ஆஹா. ஆமா. தம்பிரார் குலம். ஆமாங்க.
ஏன்னா அருணகிரிநாத பெருமான் சங்கத்தமிழிலே 16,000த்திற்கும் மேற்பட்ட திருப்புகழ் பாடலை பாடினாலும் நமக்கு கிடைத்தது 1660 திருப்புகழ்கள்.
ஆஹா. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதிலே ஓலைச்சுவடியாக கிடைத்த நூல்களை வைத்து தொகுத்து அருணகிரிநாத பெருமான் இயற்றிய திருப்புகழ் என்ற பாடலிலே முருகப்பெருமானை நிறைய இடத்திலே நிறைய பாடலிலே தம்பிரானே தம்பிரானே என்று புகழ்ந்து பாடியிருப்பார்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ரோஹரா.
காரணம், அவர்கள் இறைவனுடைய வம்சாவழியிலே வந்ததுனால்தான் நம்ம சிவ கோத்திரம்னு சொல்றோம்.
ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. ஆமா.
இந்த கோத்திரங்கள் அவரவர்கள் முன்னோர்கள் ரிஷிகள் மூலமாக, அது ஒரு பெரிய கதை.
ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆமா.
ஏன்னா
ஆமாங்க.
ரேணுகா சரித்திரத்திலே
ஆஹா.
ரேணுகா தேவியை அந்த பரசுராமன்
ஆஹா.
அந்த 4 பிள்ளைகளை பெற்ற பரசுராமர் தனது தாயையே தந்தையாருடைய கட்டளைக்கிணங்க தனது தாயையே அந்த தலையாகப்பட்டதை சிரைசை கொய்த காரணத்தினாலே இத்தகைய சூழ்நிலைக்கு தனது மகன் தனது தாயையே வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டதே, இனிமேல் இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவராசியும் பிறக்க கூடாது என்று பரசுராம சாபம் விட்டாராம்.
ஆமாங்க. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஆமாங்க. ரோஹர ரோஹர ரோஹர.
அப்பொழுது இந்த 7 14 உலகம் ஸ்தம்பித்து விட்டது.
ஆஹா.
அப்பொழுதுதான் ரிஷிகள் மூலியமாக குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள்.
ஆமாங்க. ஆமா. ஆமா.
அந்த வம்சாவளியிலே வந்தவர்கள் தான் ஒவ்வொரு ரிஷியுடைய பேரை சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
இன்னும் வன்னிய குலத்துல ஜம்பு மகரிஷி கோத்திரம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இன்னும் ஆச்சாரிய வீட்டுல சனா ரிஷி கோத்திரம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஒவ்வொருவருக்கும் ஒரு ரிஷிகளுடைய பேர் இருக்கும்.
ஆமாங்க.
ஆனா நம்ம சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன கோத்திரம்னு சொல்லுவாங்க, சிவகோத்திரம்னு சொல்லுவோம்.
ஆமா. ஆஹா. ரோஹர ரோஹர.
காரணம், இறைவனுடைய படைப்பினாலே பிறந்து வந்த குலம் இது.
ஆஹா. ஆமா.
ஆகையினாலதான் நம்ம சிவகோத்திரம் சொல்றோம். இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அந்த 4 முக்தியாகப்பட்டது சாலோக முக்தி என்றால் அந்த சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய கைலாய லோகம் தான் சாலோகம்.
ஆமா. ஆஹா. ஆமா. சாலோகம்.
அந்த கைலாய லோகத்திலே உலகத்திலே மோட்சம் அடையக்கூடியதுதான் சாலோக முக்தி என்று சொல்வார்கள்.
ஆமா. ஆமாங்க.
அதுவே பெரிய முக்தி.
ஆமா.
இறைவன் இருக்கக்கூடிய உலகத்துல மோட்சம் அடைவது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமாங்க.
ஆனால் ரிஷிகளும் முனிவர்களும் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய தேவர்கள், கந்தர்வர்கள் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்கள், அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லாம் கைலாய லோகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உலகத்தில் தான் இருக்கிறாங்க.
ஆஹா. ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமாங்க.
அதுதான் சொன்ன புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபோலோகம், மகலோகம், சத்தியலோகம்.
ஆஹா. ஆஹா.
இந்த இருக்கக்கூடிய 7 உலகத்திற்கு கீழே தான் ஒருவரும் ஒரு உலகத்திலே இருந்து அரசாட்சி செய்து வருகிறார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய கைலாய லோகத்திலே ஒரு ஆன்மா மோட்சம் அடைத்தனா எவ்வளவு பெரிய புண்ணியம்.
ஆஹா. ஆமாங்க.
அதுதான் சாலோக முக்தி என்று சொல்வார்கள். முதல் நிலை முக்தி.
ஆமாங்க.
இரண்டாவது முக்தி சாமீப முக்தி என்று சொல்லக்கூடியது.
ஆஹா. ஆஹா.
எவ்வளோ பெரிய உலகமா இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஊராக இருந்தாலும் இந்த இடத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய தர்மராஜா கோவில் தெரு, அதான ஐயா?
ஆமா. ஆஹா. ஆமா.
இந்த தர்மராஜா கோவில் தெருவுல இறைவனுக்கு என்று ஒரு ஆலயம் அந்த கோடியில அமைந்திருக்குது.
ஆமா. ஆமா. ஆமாங்க.
அதற்கென்று ஒரு இடம், அதுதான் சாமீபம்.
ஆமா. ஆஹா.
ஆலயம்தான் சாமீபம்.
சாமீபம். ஆஹா.
அந்த ஆலயத்தின் உள்ளே மோட்சம் அடைவது சாமீப முக்தி என்று சொல்வார்கள்.
ஆஹா. ரோர ரோர.
மூன்றாவது நிலை முக்தி சாரூப முக்தி என்றால் இறைவனாகவே அந்த ரூபமாகவே மோட்சம் அடைவது.
ஆமா. ஆஹா. ஆமா.
உதாரணத்திற்கு அவர் இருக்கக்கூடிய ஆயுதங்களாகவோ இல்லது இறைவனுடைய ஆபரணங்களாகவோ, ஏன்னா 2 தோடு இருக்கும் காதுல, தோடு அணிந்திருவது சிவபெருமான் 2 தோடு அணிஞ்சிருப்பார்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமாங்க. சிவபெருமான். ஆமாங்க.
அந்த 2 தோடும் அஸ்வதரன் கம்பளதரன் என்று சொல்லக்கூடிய 2 கந்தர்வர்கள் எப்பவுமே நம்மள மாதிரி பாடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா.
அந்த பாடக்கூடிய வல்லமை பெற்று அவர்கள் சிவபெருமானை துதி செய்யக்கூடிய தருணத்திலே தவமாய் தவறுக்கிறார்கள்.
ஆஹா.
அவர்களுக்கு காட்சி கொடுத்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டும், இறைவனை வேண்டினால் வரம் கொடுப்பார்.
ஆமா. ஆஹா. ஆமா.
அவங்க கேட்கறது வேற எதுவுமே கிடையாது. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுங்கள் கேளுங்கள் என்ற உடனே, சுவாமி நான் பாடிக்கொண்டே இருக்கணும், அதை நீங்க எப்பவும் கேட்டுக்கொண்டே இருக்கணும்.
ஆமாங்க. ஆமா. ஆமா. ரோகரா.
இருவரையும் இரு குண்டலங்களாக செய்து செவியிலே மாட்டிக்கொண்டார்.
ஆஹா.
அப்படி மோட்சம் அடைவதுதான் சாரூப முக்தி.
ஆஹா.
இறைவனாகவே ரூபமாக மோட்சம் அடைவது சாரூப முக்தி.
ஆமா.
அதற்கு மேலே நான்காவது முக்தி சாயுட்ச முக்தி.
சாயுட்ச முக்தி என்றால் கைலாயத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே சிவபெருமான் நிலையாகவும், அதற்கு மேலே சச்சிதானந்த நிலையாகவும், அதன் மேலே மகேஸ்வர நிலையாகவும், அதன் மேலே பரஞ்சோதி நிலையாக ஜோதி ஸ்வரூபமாக சென்று மோட்சம் அடைவதே சாயுட்ச முக்தி என்று சொல்வார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ரோஹ.
பரஞ்சோதி நிலை என்றால் சாயுட்ச முக்தி.
சாயுட்ச முக்தி. ஆமாங்க.
அந்த சாயுட்ச முக்தி அடையும் பொருட்டாக இன்னும் சிவத்திரு குமார் தம்பிரார் அவர்கள் மோட்சம் அடைய வேண்டி, ஏன்னா நமது குலத்தில மண்ணுக்கு அர்ப்பணம் செய்வதுதான் வழக்கம்.
ஆஹா. ரோஹரா. ஆமாங்க. ஆமாங்க.
காலகட்டம் கலிகாலம் முத்திக்கிட்டே இருக்குது, இடம் இல்லை.
ஆமாங்க. ஆமா.
ஆகினால நெருப்புக்கு அர்ப்பணம் செய்துட்டோம்.
ஆமா. ஆமாங்க.
இருந்தாலும் நமது குல வழக்க பிரகாரம் ஆத்மலிங்க பூஜை செய்ய வேண்டும்.
ஆமாங்க. செய்ய வேண்டும்.
செய்யும் பொருட்டாக தான் தான் வாழ்ந்த இல்லடத்திலே ஆத்மலிங்க பூஜை செய்து வழிபாடு செய்கின்றோம்.
ஆஹா. ஆமாங்க.
இந்த ஆத்மலிங்க பூஜையிலே முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய கணேச பெருமானை யாம் மனதோடு தியானித்தால் செய்யக்கூடிய காரியம் சித்தியாகும், முக்தியாகும், நன்மையாகும் என்று ஆன்றோர்கள் கூறிய அமுத திருவாக்கு.
ஆஹா. ஆமாங்க. ரோஹரா.
தகையார் போல இந்த சுத்திய புண்ணியாவச்சனம்.
ஆமா. ஆமா.
இந்த புண்ணியாவச்சன கலச நீராகப்பட்டது கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, கோதாவரி, கயா, துங்கபத்ரா என்று சொல்லக்கூடிய அனைத்து வற்றாத ஜீவ நதிகளுடைய தீர்த்தமாகப்பட்டதை இந்த கலசத்திலே ஆவாகனம் செய்து இந்த நீரை தான் முதல்ல இல்லடத்திற்கு தெளித்து சுத்தம் செய்தல்.
ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. ஆமா.
இடத்தை சுத்தமாக தூய்மையாக வைத்துக் கொண்டால் இறைவனுடைய அருள் இந்த இடத்துல இந்த வீட்டுல கிடைக்கும்.
ஆமாங்க. கிடைக்கும்.
அதுக்காக தான் முதல்ல சுத்திய புண்ணியாவச்சனம்.
ஆஹா.
சிவபெருமானுக்கு 5 முகம், ஈசான்யம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சச்சோத சோடசம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச முகமாக பஞ்ச கலசங்களை வைத்து வழிபாடு செய்கின்றோம்.
ஆமா. ஆஹா.
ரூபமாக சிவபெருமான் ஆத்மலிங்கமாக காட்சி தருகின்றார்.
ஆமாங்க.
இந்த ஆத்மலிங்க பூஜையிலே விநாயகர் பெருமானை போற்றி பாடி இந்த நமது குலத்திற்கு இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான்.
ஆஹா. ஆமாங்க. ஆமாங்க. ரோஹரா.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும்,
ரோஹரா.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், அஞ்சேலென வெஞ்சமரை வேல் தோன்றும்,
ரோரா. ரோஹரா.
நெஞ்சில் ஒரு கால் நினைப்பினிருகாலும் தோன்றும்.
ரோரா.
முருகா
ரோரா.
முருகா முருகா என்று ஓதுவார்.
ஓரா.
ஏது பிழை செய்தாலும்
ஓரா.
பிழை ஏதும் செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே
ஓரா. ஓரா.
தெய்வமே.
ஓரா.
நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே
ஓரா.
நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
ஓரா.
உந்தன் மயில் வாகனம் எங்கே, உந்தன் கைவேலும் எங்கே,
ஓரா.
உந்தன் சேவலும் எங்கே? முருகவேலரே உந்தன் மயில் வாகனம் எங்கே, உந்தன் கைவேலும் எங்கே, உந்தன் சேவலும் எங்கே? ஓ முருகவேலரே உந்தன் மயில் வாகனம் எங்கே, உந்தன் கைவேலும் எங்கே, உந்தன் சேவலும் எங்கே? ஓ தந்தையினோ ஒரு மாங்கனிக்காக தரணியை வாழும் வந்த வேலே. தந்தையினோ ஒரு மாங்கனிக்காக தரணியை வாழும் வந்த வேலே. அம்மை அப்பனுடனும் அண்ணன் கணபதியுடனும், அம்மை அப்பனுடனும்
அண்ணன் கணபதியுடனோ,
அம்மை அப்பனுடனும் அண்ணன் கணபதியுடனும்
அம்மை அப்பனுடனோ அண்ணன் கணபதியுடனோ,
நீ வலம் வந்து துதி வேலவா முருகவேலரே.
முருகவேலரே, உந்தன் மயில் வாகனம் எங்கே? உந்தன் கைவேலும் எங்கே?
உந்தன் கைவேலும் எங்கே, உந்தன்
சேவலும் எங்கே?
ஓ திருப்போரூரினில் போர் செய்த வேலே,
திருப்போரினில் போர் செய்த வேலே,
மயிலுடன் நீ ஓடி வாராயோ.
மயிலுடன் நீ ஓடி வாராயோ.
எங்களை கண் பாருமையா, எங்கள் குறையை தீரையா.
கண் பாருமையா, எங்கள் குறையை தீருமையா.
எங்களை கண் பாருமையா, எங்கள் குறையை தீரையா. உந்தன் புகழ் பாட அருள் தாராயோ முருகவேலரே.
உந்தன் மயில் வாகனம் எங்கே? உந்தன் கைவேலும் எங்கே? உந்தன் சேவலும் எங்கே? ஓ
தெய்வ யானையை மனமுடித்தவரே,
தெய்வ யானையை மனமுடித்தவரே,
வள்ளியை சீரை கொண்ட வேலரே,
வள்ளியை சீரை கொண்ட வேலரே.
வேங்கை மரமாகி நின்றாய், வேடுவர் குலம் ஓங்க செய்தாய்.
மரமாகி நின்றாய், வேடர் குலம் ஓங்க செய்தாய்.
வேங்கை மரமாகி நின்றாய், வேடுவர் குலம் ஓங்க செய்தாய்.
மரமாகி நின்றாய், வேடர் குலம் ஓங்க செய்தாய்.
என் கண் முன்னே ஓடி வாராயோ முருகவேலரே.
உந்தன் மயில் வாகனம் எங்கே? உந்தன் கைவேலும் எங்கே? உந்தன் சேவலும் எங்கே? ஓ
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.